Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பாவைக்காய் ஃப்ரை செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பாவைக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு நான் 2 பெரிய பாவைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேலே உள்ளதையும் பின் சைடில் உள்ளதையும் கட் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நீளமாகவோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா மெல்லிசாக நல்லா பார்க்கவே அவ்வளோ சூப்பராக நல்லா ஃப்ளவர் மாதிரி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த உள்ளே இருக்கிற இந்த விதைகள் அப்புறம் இந்த வெள்ளை கலரில் ஒரு லேயர் இருக்கும், அதை எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி நம்ம எடுத்துருவோம். இதே போல் இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே இந்த பாவைக்காய் நடுவில் எல்லாத்தையுமே எடுத்து வந்து வச்சுருக்கிறேன். இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, 1 ஸ்பூன் வத்தல் தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு, 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மசாலா வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாவைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா பாவைக்கும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எல்லா பாவைக்காயும் நம்ம சேர்த்துருக்க மசாலா நல்லா படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாவைக்காவை ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நம்ம பாவைக்காய் போடும் போது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நீங்கள் நிறைய ஆயில் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஒரே நேரத்தில் நிறைய சேர்க்காம உங்கள் கடாயோட அகலத்தை பொறுத்துட்டு 2 தடவை இல்லை 3 தடவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க.
சேர்த்துட்டேன். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடு கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இப்போ பரட்டி போட்டுருவோம். போட்ட உடனே பரட்டி போட்டோம்னா மசாலா எல்லாமே வந்து பிஞ்சிடும். நல்லா போட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் வந்து மெதுவாக பரட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பரட்டி போட்டாச்சு. இதையும் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்து நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதே போல் நம்ம மீதி இருக்கிற எல்லாத்தையுமே பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய பாவைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமும் வந்து கசப்பு இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ரொம்ப 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சைடிஷாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.